அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இந்த ஒரு தீபம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த தீபம் உங்களுக்கு பணத்தை ஈர்த்து தரும். இந்த தீபம் தெய்வீக சக்தியை தரக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. இது என்ன தீபம், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த தீபம் எப்போ வேண்டுமானாலும் நம்ம ஏற்றலாம். காலை அல்லது மாலை, உங்களால் என்னைக்கு முடியுதோ அந்த நாள் என்று நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். வெள்ளி, செவ்வாய் இது போன்ற நாட்களில் கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். இதற்கு தேவையானது சின்னதாக ஒரு வசம்பு வாங்கி வச்சுக்கோங்க. நமக்கு கிடைக்கும், கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. சின்னதாக வசம்பை கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வச்சு நீங்கள் என்ன பண்ண வேண்டும் அப்படின்னா, ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு அல்லது நல்லெண்ணெய் தீபம் நீங்கள் அகல் விளக்கில் ஏற்றிக்கொள்ளலாம். ஏற்றிட்டு அந்த வசம்பு சின்னதாக இருக்கிறத நீங்கள் அந்த எண்ணெய்க்குள்ளே வைக்கணும். எண்ணெய்க்குள்ளே போட்டு இந்த தீபம் நீங்கள் ஏற்றணும். அப்படி இல்லை என்றால் இரண்டு விதமாக நம்ம ஏற்றலாம். அந்த தீபம் சுடர் எரியுது பார்த்திங்களா, அதிலே நீங்கள் அப்படியே வச்சிடணும். அந்த நெருப்புலே நீங்கள் வசம்பை வச்சாலும் உங்களுக்கு நல்ல ஒரு தெய்வீக ஆற்றல் அதிகரிக்கும். இரண்டு விதமாக ஏற்றலாம். ஒன்று, எண்ணெய்க்குள்ளே அந்த வசம்பை போடணும். அப்படி இல்லைன்னா அந்த நெருப்புக்கிட்டே நீங்கள் அந்த வசம்பை வச்சு இந்த தீபத்தை ஏற்றணும். அது மட்டும் இல்லை, இந்த வசம்பில் இருக்கிற மை இருக்குது பார்த்திங்களா, அந்த மை நம்ம நெற்றியில் அன்றாட வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு பண வரவு இருக்கும். ஏன்னா இந்த வசம்புக்கு பணத்தை ஈர்க்கும் தன்மை அதிகமாகவே இருக்கிறதுனால தான் வசம்பு பரிகாரம் எல்லாருக்குமே நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அதனால் இந்த வசம்பை வைத்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். தீபம், வசம்பு தீபமும் ஏற்றலாம். அல்லது வசம்பு மையை எடுத்து நம்ம தினமும் வச்சுட்டு வரும்போது நல்ல ஒரு மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் ஏற்படும். நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். நம்மக்கிட்ட எந்த வித கெட்ட சக்தியும் வரவே வராது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த தீபம் ரொம்ப ரகசியமாகவே தீபம் ஏற்றுவாங்க நிறைய பேர் vasambu deepam. ஏன்னா இந்த தீபம் எல்லாருக்குமே நல்ல ஒரு மாற்றங்கள் கொடுக்கும். அதனால் உங்களால் முடிஞ்ச இந்த தீபம் ஏற்றி வைங்க. வசம்பு கடைகளில் கிடச்சிச்சு அப்படின்னா வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். varahi படம் இருக்குது அப்படின்னா படத்திற்கு முன்னாடி இந்த தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஒருவேளை படம் இல்லை அப்படின்னா இந்த தீபம் மட்டும் ஏற்றி வைத்து varahi அந்த தீப ஒளியிலே நீங்கள் எழுந்தருளை செய்து வழிபாடு செய்து கொள்ளலாம். ரொம்ப எளிமையான தீபம் தான். இந்த தீபம் உங்களுக்கு என்னைக்கு முடியுதோ அன்றைய நாள் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த தீபம் ஒரு ரகசியமான தீபம். இந்த தீபத்தை ஏற்றி வச்சு பாருங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல், varahi பற்றிய தகவல் தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.